தளபதி கட்சியோட கொடி கலர் இதுதான் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவர் கட்சி பேரு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அடுத்தபடியா அவரோட கட்சிக்கு எந்த மாதிரியான சின்னம் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான கொடி கலர் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எல்லார் மத்தியிலுமே போயிட்டு இருக்கு. கட்சிக்கு ஒரு அஞ்சு சின்னம் செலக்ட் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிட்டாங்க. கூடிய சீக்கிரத்துல கட்சியோட சின்னம் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில கட்சியோட கொடி கலர் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே இருக்கு. ஏன்னா ஒரு கட்சிக்கு கொடி கலர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா அவங்களோட கொடி கலர் தான் அவங்களோட கட்சி கொள்கையை சொல்ற மாதிரி இருக்கும். சோ கட்சியோட பேரு சின்னத்துக்கு கொடுக்கிற மாதிரி கொடி கலருக்கும் அதிகமான முக்கியத்துவம் எல்லா கட்சிகளுமே கொடுக்கும். அந்த வகையில தளபதியோட விஜய் மக்கள் இயக்கம் பாத்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ அப்படிங்கிற கலர்ல இவ்வளவு நாளா செயல்பட்டு இருந்தாங்க. சோ அதே ஒரு கலரை கட்சிக்கும் எடுத்துட்டு வருவாங்களா அப்படின்ட்டு தெரியல. இந்த நிலைமையில தளபதியோட கட்சிக்கு மஞ்சள் அண்ட் சிவப்பு கலர்ல தான் கட்சி கொடியை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. எதை வச்சு இப்படி ஒரு நியூஸ் இப்ப சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, மஞ்சள் அண்ட் சிவப்பு கலரை அதிகமா தளபதி பயன்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி இப்ப நியூஸ் வெளியில வந்திருக்கு. அவரோட கட்சி லெட்டர் பேட்ல கூட இந்த ஒரு கலர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதை வச்சுதான் கட்சியோட கொடிக்கு மஞ்சள் அண்ட் சிவப்பு கலரை தளபதி பயன்படுத்த போறாரு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. ஆனா மஞ்சள் அண்ட் சிவப்பு கலரை தளபதி பயன்படுத்த கூடாது அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா கர்நாடகால ஏற்கனவே இந்த ஒரு கலரை ஒரு கட்சி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால தளபதி கட்சி கொடிக்கு ஒரு புது கலரை தான் செலக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சு போயிட்டு இருக்கு. சோ தளபதி என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.